அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு கைபேசியாக இருந்தாலும் அந்த கைபேசியில் செட்டிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அங்கே தேடுதல் இல்லை சர்ச் அப்படின்ற பதிவில் நான் இங்கே டைப் அடிச்சிருக்கிற மாதிரி கீபோர்ட் அப்படின்னு டைப் அடிங்க. டைப் அடித்த பிறகு மேலே வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் அண்ட் இன்புட் அப்படின்ட்டு ஒரு டேப் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே ரெண்டு இருக்கும். ஒன்று லாங்குவேஜு, இன்னொன்று இன்புட் மெத்தட் அப்படின்ட்டு. லாங்குவேஜ் அப்படின்றது கைபேசியோட லாங்குவேஜ். இன்புட் அப்படின்றது நம்ம எந்த இன்புட்டை தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு. அதில் லாங்குவேஜ் அப்படின்ற இடத்துல போய் ஆட் கீபோர்டுன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆங்கிலத்துலேருந்து தமிழ் டைப் அடிக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம், தமிழ்லேருந்து தமிழ் டைப் அடிக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். தட்டச்சு எல்லா பிரிவிலுமே இருக்கும். அதில் எது வேணுமோ நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வலைதளமோ இல்லை வாட்ஸ்அப்போ அதில் போயிட்டு தட்டச்சு போர்டு இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே வந்து ஆங்கிலம்னு எழுதியிருக்கும். அதை ஒரு 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நம்ம தேர்வு செய்த மொழிகள் வரும். இல்லைன்னா அதுக்கு பக்கத்தில் அந்த உலகம் இருக்குது இல்லையா, அந்த உலகத்தை தொட்டால் கூட இந்த மொழிகள் வரும், நம்ம தேர்வு பண்ணிக்கலாம். இவ்வளோதான், மிக மிக எளிமை. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.